ஹலோ குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நீர் போக்குவரத்து watertransport பத்தி பார்க்க போறோம். கப்பல் ship, கப்பல். படகு boat, படகு. சாய் படகு sailboat, சாய் படகு. ஓடம் canoe, ஓடம். இழுவை நீராவி படகு tugboat, இழுவை நீராவி படகு. பயணப்படகு ferry boat, பயணப்படகு. உலா படகு yacht, உலா படகு. பயணிகள் கப்பல் cruise ship, பயணிகள் கப்பல். சரக்கு கப்பல் cargo ship, சரக்கு கப்பல். கட்டுமரம் catamaran, கட்டுமரம். நீர்மூழ்கி கப்பல் submarine, நீர்மூழ்கி கப்பல். இழுவை கப்பல் tugboat, இழுவை கப்பல். பனிக்கடற் படகு kayak, பனிக்கடல் படகு. துடுப்பு படகு row boat, துடுப்பு படகு. படகு வீடு houseboat, படகு வீடு. சுமை படகு barge, சுமை படகு. மிதவை raft, மிதவை.
தனியார் கப்பல் பிரைவேட் ship. தனியார் கப்பல்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.